அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாளும் சீமானும் மிகப்பெரிய ஒரு நாடகம் நடத்தியிருக்கிறார்கள். அதாவது என்னன்னா, காளியம்மாளை வெளியே அனுப்புவதற்கான ஒரு காரணம், காளியம்மாள் வெளியே போவதற்காக காளியம்மாவுக்கு ஒரு காரணம். இதற்காக சீமான் மிக தெளிவாக பேசி சாட்டை துரைமுருகனிடம் கொடுக்கப்பட்டு அந்த ஆடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம், ஏகலைவன் ஏன் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கட்சிக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து விலகினார், அவருக்கு இதில் என்ன பங்கு இருக்கிறது அப்படி என்பதைத்தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது நாம் தமிழர் கட்சியில் சீமான் காளியம்மாளை பிசுறு மசுறு அப்படின்னு சொன்னதும் தெரியும். அப்புறம் கொஞ்ச நாள் காளியம்மாள் ஒதுங்கி இருந்ததும் தெரியும். அதுக்கப்புறமா தான் காளியம்மாள் மீண்டும் மேலே ஏறுகிறார். திருப்பி பழையபடி உருட்ட ஆரம்பிச்சாச்சு இந்த அம்மா. இந்த அம்மா உருட்டி மீண்டும் அதே செல்வாக்கு. சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஈகோ பிரச்சனை என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில் நான் மட்டும்தான் அதிபராக இருக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு மனநிலை. ஆக காளியம்மாளுக்கென்று ஒரு தனி வட்டாரம். அதாவது நீங்க போயிட்டு பாத்தீங்கன்னா தெரியும், காளியம்மாளை வந்து எங்களுடைய குல தெய்வம், எங்களுடைய உசுரே அப்படி இப்படின்னு இந்த நாம் தமிழர் ராமகுஞ்சுகள் போற்றி புகழ்வார்கள். அந்த புகழ்ச்சி தான் காளியம்மாளுக்கு வைக்கப்பட்ட ஆப்பு. இது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு பிடிக்கல. ஆகவே தான் அவர் வந்து தண்ணியை போட்டுட்டு இந்த குடிகார பையன் சீமான் பிசுறு அப்படின்னு பேசுனது. ஆக அதுக்கப்புறமும் சூடும் சுரணையும் உப்பு போட்டு சாப்பிடுற காளியம்மாவுக்கு இருந்திருந்தா காளியம்மாள் அந்த கட்சியை விட்டு தானாக வெளியில போயிருப்பாங்க. ஆனா காளியம்மாள் வந்து கட்சியை விட்டு போகல. அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா அங்கு திருநிதி குவிகிறது. அந்த நிதியிலிருந்து கொள்ளை அடிப்பதற்கு காளியம்மாளுக்கும் ஒரு திட்டம் இருக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்பது சீமானின் எண்ணம். ஆக ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோல்டு வார். இதற்கு நடுவில் அந்நியார் கயல்விழி சீமான் அவர்களுடைய துணைவியார் அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, காளியம்மாளை கட்சியிலிருந்து எடுத்தே ஆக வேண்டும். கிட்டத்தட்ட நம்ம எம்பி தேர்தல் இருந்து இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கான முடிவு தான் இப்போ வந்து எட்டி இருக்கிறது. இப்போ இதற்குள் ஏகலைவன் எப்படி வருகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிசுறு அப்படின்னு சீமான் பேசியிருக்கும் போது இவர் வந்து ஏகலைவன், அதாவது ராவணா வலையொலி அப்படி என்று ஒரு யூடியூப் சேனலை இவர் நடத்திக்கிட்டு வராரு. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக, அதனுடைய கொள்கைக்கு ஆதரவாக பேசக்கூடிய இவர் ஒரு தமிழ் தேசியவாதி. அதாவது இவர் நல்லவரா கெட்டவரானா நம்ம சொல்ல முடியாது. நம்ம என்ன நாம் தமிழர் கட்சியில இருக்கிறோம், இவர் வந்து தமிழரா தமிழர் அல்லாதவரா அப்படின்னு யூரின் டெஸ்ட் பண்றதுக்கு. ஆக இவர் நல்லவரா கெட்டவரா என்பது அவருக்கு தான் வெளிச்சம். ஆக அவர் என்ன செய்தார்னா, ஒரு இடைத்தரகர் வேலை பார்த்தார். காளியம்மாள் இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்குள் வரமாட்டார் அப்படி என்ற ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கும் போது முதல் முறையாக காளியம்மாளிடம் போய் பேசி சமாதானம் செய்து, இப்படி நீங்களும் வெளியில போனா சீமானுக்கு பின்னடைவு அப்படின்னு இவர் நல்ல எண்ணத்துல பேசினாரா இல்ல வேற என்ன எண்ணம்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இவர் போய் பேசி இவருடைய வலைவலியில மிகப்பெரிய ஒரு பேட்டி ஒன்று காளியம்மாளை வைத்து எடுத்தார். அதுல வந்து பாத்தீங்கன்னா, நான் அண்ணனிடம் தொடர்பு கொண்டேன், அண்ணன் என்கிட்ட பேசினாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கட்சியில பயணிக்கிறேன். என்கிட்ட வந்து பாஜகவை தவிர, அங்க இந்த பேட்டியில காளியம்மாள் சொல்லியிருப்பாங்க, பாஜகவை தவிர மற்ற எல்லாரும் என்னிடத்தில் பேசினார்கள். ஆக நான் வந்து எதுக்கும் பல கோடிகள் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நான் போகல அப்படின்னு சொல்லி காளியம்மாள் ஒரு தெளிவுபடுத்துவது போல் சீமானுக்கு, அண்ணே நான் உங்களுக்கு கீழே தான் அப்படின்றது போல ஒரு காணொலியை ஏகலைவன் அவர்கள் தயாரித்து வழங்கும் ராவணா அப்படின்னு போட்டாங்க.
ஆனாலும் சீமானுக்கு இதில் உடன்பாடு கிடையாது. காளியம்மாளை பிசுறு தட்டினது தான், நீ வெளியில போயே ஆக வேண்டும் அப்படி என்பதற்காக சீமான் அவர்களால் திட்டமிட்டு பேசப்பட்டு அந்த வாட்ஸ்அப் ஆடியோ சாட்டை துரைமுருகனிடம் கொடுக்கப்பட்டு அது இப்போது வெளியில் வந்திருக்கிறது. இப்போ வேற வழியே கிடையாது, kaliyammal மேல் அவதூறும் பரப்பியாச்சு. செல்போன் கொடுக்கறது, 2000 பணம் கொடுக்கறது, 1000 ரூபாய் பணம் கொடுக்கறது, அதாவது தமிழக அரசு மக்களுக்கு நலத்திட்டமாக வழங்கிய ஊக்கத்தொகையை கேவலப்படுத்திய காளியம்மாளை அதே காரணத்தை வைத்து நீ 2000 1000 கொடுத்த, நீ வேற எந்த கட்சிக்கு போனாலும் உன் மேல கிரீஸ் டப்பாவை தடவி உன்னை பிசிறு தட்டி இருக்கிறார் சீமான். இந்த விஷயத்துல சீமான் கில்லாடி தான், ஒருத்தரை காலி பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணா. இது வந்து காளியம்மாளுக்கும் ஒரு பிளஸ் தான். ஏன்னா என்னை வந்து சீமான் அவர்கள் வந்து இப்படி அநாகரிகமாக நடத்திவிட்டார், பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சியை விட்டு வெளியில போறதுக்கு. இப்ப திமுகவுக்கு ஒரு வேலை, அதாவது என்னுடைய நிலைப்பாட்டை நான் சொல்றேன், ஒருவேளை திமுகவுக்கு kaliyammal வந்தால் கூட கொஞ்சம் கூட சளைக்காமல் நாங்கள் காரி காரி அதை எப்படி சொல்றதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நாங்கள் விமர்சனம் செய்வோம். ரெண்டாவது, நீங்க அதிமுகவுக்கு போயிருங்க உங்க சித்தப்பா கட்சிக்கு, அல்லது பாஜகவுக்கு போய்க்குங்க. இப்படித்தான் ஒரு எதிரணியில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தந்தை பெரியாரையும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களையும் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசுவது, பேசிவிட்டு அங்கிருந்து துரத்தி அடிச்ச உடனே நேரா இங்க வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழக கூடாரத்துக்கு வந்து தஞ்சம் அடைந்து விட்டு இங்க வந்து பொறுப்பு பதவி எல்லாத்தையும் வாங்கிட்டு சுகபோகமாக வாழ்க்கையை அனுபவிப்பது. இங்க கட்சிக்காக உழைக்கிற தொண்டை எல்லாருமே பார்த்தா அவன் வேற வழி இல்லை, என்ன பண்றது, கட்சி எடுக்கிற தலைமைக்கு கட்டுப்படணும்னு. அந்த கட்டுப்பாடெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கு திராவிடம் பிடிக்கும், தந்தை பெரியாரை பிடிக்கும், முத்தமிழறிஞர் கலைஞரை பிடிக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடிக்கும், தளபதியாரை பிடிக்கும், அண்ணன் திருமாவை பிடிக்கும், இப்படி அந்த பெரியார் அம்பேத்கர் கொள்கையில் இருக்கக்கூடிய எல்லாரையும் பிடிக்கும். அதற்காக நாங்கள் குரல் கொடுப்போம். ஆனால் இந்த மாதிரி பிசிறு தட்டப்பட்ட உடனே அங்க வந்து சேர்ந்துக்கிட்டு அவங்களை நீங்களும் சேர்த்துக்கிட்டு அரவணைச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆர்ப்பரிக்கிற வேலை திராவிட முன்னேற்றம் செய்யக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி செஞ்சா நாங்க வழக்கப்படி நாங்க பேசதான் செய்வோம். ஏன்னா kaliyammal அவ்வளவு பேசியிருக்கு, மன்னிக்க முடியாத வார்த்தைகள். அந்த வகையில் kaliyammal எங்க வேணாலும் போய் சேர்ந்துக்கலாம். இந்த கேப்ல ஏன்டா ஏகலைவன் கட்சியிலிருந்து, அதாவது அவர் கட்சியில் அடிப்படை உறுப்பினரே கிடையாது, அவர் வந்து எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு போடுறாரு, நான் கொஞ்சம் விலகி இருக்கிறேன், நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து நான் கொஞ்சம் விலகி இருக்கிறேன், ஆகவே பார்த்தா கைக்குலுக்கிக் கொள்வோம் அப்படின்னு ஒரு பதிவு போட்டு வெளில போறாரு. இவர் இந்த பதிவு போட்டதுக்கு என்ன காரணம்னா, வழக்கமா நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே சுத்தமா பேச தெரிஞ்சவனுங்க. அதாவது வாயை திறந்தாலே கொச்சையாக எச்சையாக ரொம்ப படு கேவலமாக பேசுவான், எழுதுவான். ஆக இந்த ஏகலைவனுக்கு தெரியும், நம்மளும் உண்மையை சொல்லிட்டு வெளியில போனா நம்மளையும் இவனுங்க வச்சு செய்வானுங்க, ஆக நம்ம வயசுக்கு நம்ம மரியாதைக்கு நம்ம ஒழுங்கா வெளியில போய் சேர்ந்துருவோம் அப்படி என்று நினைத்து அவர் அந்த பதிவை போட்டுட்டு வெளியில போனார். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, kaliyammal kaliyammal வந்து நம்ம எப்படியாச்சும் இந்த கட்சியில நிலைக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சோம், அது முடியவில்லை. இவர் காளியம்மாளின் ஆதரவாளர், அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னவென்றால், கட்சி, அதாவது ஒரு கட்சின்னு வந்தா அந்த அகராதியிலேயே இல்லாத ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சியில் சீமான் செய்திருக்கிறார். கட்சின்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு கட்சி தலைமையிடம்னு ஒண்ணு இருக்கும். அந்த கட்சி தலைமையிடம் யார் பேர்ல இருக்கும்னா அந்த கட்சியில இருக்கிற எல்லார் பேர்லயும் இருக்கிற மாதிரி கட்சி பேர்லயே ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அந்த ட்ரஸ்ட் பேர்ல தான் அந்த இடத்த வாங்குவாங்க. ஏன்னா அது ஒரு உணர்வை கொடுக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணா அறிவாலயம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் சொந்தம் என்கிற ஒரு உணர்வை கொடுக்கும். அது அவங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ட்ரஸ்ட் பேர்ல தான் இருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலும் அப்படித்தான், பாஜக என்றாலும் அப்படித்தான், தாய்மண் அலுவலகம், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தாய்மண் அலுவலகமும் அப்படித்தான். இப்படி இந்த வரிசையில தான் போகுது. ஆனா சீமான் நாளைக்கு பிரச்சனை வந்தா கட்சி தலைமையை எவனும் வந்து தொடக்கூடாது. ஆகவே கட்சியினுடைய அந்த தலைமை இடத்தையே வந்து அந்த ராவணன் குடில் என்கிற அந்த சீட்டாடுகிற இடத்தை, டேய் எப்பேற்பட்ட பாட்டண்டா ராவணன், அவன் பேர்ல நீங்க வந்து ராவணன் குடில்னு வச்சுட்டு அது உள்ள குடிக்கிறது சீட்டாடுறது என்ன எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம்லாம் உள்ள பண்றீங்க. அந்த இடத்தை சீமான் பேர்ல வாங்கல, சீமான் பொண்டாட்டி பேர்ல வாங்கல, சீமானுடைய பினாமி நாம் தமிழர் கட்சிக்கு அவர் யாருன்னே தெரியாது. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள்ல ஒரு 99% பேருக்கு அவர் யாருன்னே தெரியாது, மூஞ்ச கூட பார்த்திருக்க முடியாது. வெளியிலேயே முகம் காட்டாத பாக்கியராஜ் அவர் தான் வந்து ஃபுல்லா இந்த திரள் நிதியை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவரு, ஆடிட் பண்றவரு. அவர்கிட்டதான் எல்லா மொத்த பணமும் இருக்கு. அவர் தான் சீமான், சீமான் தான் வந்து பாக்கியராஜ் அப்படி என்கிற அளவில் அவர் பேர்ல அந்த ராவணன் குடியில பத்திரப்பதிவு செய்து வாங்கியிருக்கிறார்கள். இது ஏகலைவனை மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. ஆக சீமானுடைய உண்மை முகம் இப்பதான் ஏகலைவனுக்கே தெரிய வந்திருக்கு. ராவணன்னு வலைவலி வச்சு நடத்திக்கிட்டு ஏகலைவன் பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு வந்து ஒரு மக்கு மூஞ்சியா இருந்திருக்கிறீங்களே அப்படின்னு நினைக்கும் போது உங்களை நினைச்சா கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்கு. ஆக இவர் வந்து நான் அந்த கட்சியை விட்டு வெளியே, அதாவது கட்சி நிலைப்பாட்டிலிருந்து நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு டீசெண்டா வெளியே போயிட்டாரு. இதுல கிட்டத்தட்ட இந்த தம்பிமார்கள் பல பேர் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ரொம்ப ஒரு விஷயத்தை நேர்மையாக பேசக்கூடியவர். சீமான் இந்த மசுறு பிசுறு அப்படின்லாம் பேசும்போது அவரே சொல்லியிருக்கிறாரு, ஒரு தலைமை பண்புக்குரிய பேச்சு சீமானிடத்தில் இல்லை, இது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு செயலாகும், இதை சீமான் மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இது நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் வந்து இதுக்காக நான் முட்டு கொடுக்கலாம் விரும்பல, சீமான் பேசியது சரி அப்படின்னு நான் முட்டு கொடுக்க விரும்பவில்லை அப்படி என்று ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடியே ராவணா வலையொலியில அவரே பேசியிருக்காரு. அப்படி அதே நிலைப்பாட்டில் இனிமேலும் நம்ம சீமானுக்கு முட்டு கொடுக்க வேணாம், இந்த காளியம்மாவும் வேற கட்சிக்கு போயிடும், சீமானும் வந்து அதை பத்தி கவலைப்பட போறது இல்ல, இந்த நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்காக வந்த கட்சி அல்ல, ஒரு அதாவது தமிழ் மக்களுடைய நலனை காக்க வந்த கட்சி அல்ல. ஒரே ஒரு ஆள் யாக்கோபின் பேரன் சைமனுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, யாக்கோபினுடைய வாரிசு சைமனுக்காக வளர்க்கப்பட்ட இந்த கட்சி. இந்த கட்சியில் இனிமேல் நாம் இருந்து ஒண்ணு கிழிக்க போறது இல்ல. நாம் இவ்வளவு நாள் இரவு காத்த கிளியாக நாம் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆக இனிமேல் இங்க இருக்க வேண்டாம் அப்படின்றுதான் ஏகலைவன் அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். இது வந்து சைமனுக்கான கட்சி, யாக்கோபுவின் பேரனுக்கான கட்சி. ஆக தமிழனே இல்லாத தமிழ் தேசியம் பேசுகிறேன் என்று பொய் சொல்லிக் கொண்டு, அதாவது குடிபெருமை என்ற பெயரில் சாதி வெறியை ஊட்டி கொண்டிருக்கிற இந்த சீமானை நம்பி, இந்த காளியம்மாளை நம்பி உன்னை எத்தனை நாளைக்குத்தான் இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகள் இப்படி வீணாக போவார்கள்? அதை பத்தி நம்ம கவலையும் இல்லை. ஏன்னா இருக்கிறவன் தான் இருக்க போறான், நான் முடிஞ்சவன் போக போறான், இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். ஆக இவனுக்காக வருத்தப்பட்டு நம்ம ஒண்ணும் பண்ண போறது இல்ல. நான் 6 கோடி பேர் ஓட்டு போடுறதுல ஒரு 40 லட்சம் பேர் வீணா போனா என்ன, இருந்தா என்ன, செத்தா என்ன, அதை பத்தி நமக்கு கவலையும் இல்லை. ஆக அவனை திருத்த வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது. நம்ம வந்து தந்தை பெரியாரின் கொள்கைகளை தான் பேச முடியுமே தவிர நம்ம தந்தை பெரியாராகவே மாறி தடியெடுத்து இவங்களை வந்து திருத்தவும் முடியாது. தந்தை பெரியாரையே இவனை வந்து அசிங்கப்படுத்த, கேவலப்படுத்த எவ்வளவு வக்கிர புத்தியோடு முன் வந்திருக்கிறார்கள் என்பது பார்க்கிற நேயர்களுக்கு தெரியும். ஆக இந்த நாம் தமிழர் கட்சி திருச்சியில காலி, தஞ்சாவூர்ல காலி, திருவண்ணாமலையில காலி, செங்கல்பட்டுல காலி, அங்க திருநெல்வேலி பக்கம் காலே வைக்க முடியாது. முக்குலத்தோர் பேரவை மொத்தமாக ஒட்டுமொத்தமாக கூடி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சீமானுக்கு முடிவு கட்டியிருக்கிறார்கள். ஆக நாங்கள் அன்றிலிருந்து சொல்லி வருகிறோம், சீமான் பிழைப்புக்காக கட்சி தொடங்கியவன், மக்களுக்கு நலனுக்காக கட்சி தொடங்கியவன் அல்ல என்பதை கூறி நம்முடைய நேயர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.